இன்றைக்கி எக்ஸ்போர்ட்டில் வந்து எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம அனுப்பணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த தரமான வாழை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களோட ஐடியாவில் தான் இந்த ஜி நைன் வந்து இப்போ நாங்கள் விவசாயம் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். ஜி நைன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஐம்பது கிலோ வரைக்கும் இருக்கும், நாற்பது கிலோ வரைக்கும் இருக்கும். ஆவரேஜாக வந்து முப்பது டு நாற்பது கிலோ வரைக்கும் கிடைக்கும். நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா எவ்ரி டைம் வந்து நம்ம கொடுக்கணும், எப்பயுமே நம்மகிட்ட வாழை இருக்கணும், எப்பயுமே வந்து கன்சியூமருக்கு வந்து நம்ம கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சார், இது வந்து பார்த்தீங்கன்னா வாழையடி வாழையாக வந்து இந்த வாழை பண்ணலாம். பண்ணும்போது எங்களுக்கு என்ன ஒரு பெரிய மேஜர் பிரச்சனை அப்படின்னா, இந்த வாழை வந்து அடுத்த வாழை வரும்போது எங்களுக்கு இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் வாழை போட்டு நாங்கள் இப்போ வெட்டும்போது எங்களுக்கு அடுத்து வந்து எயிட்டி பர்சன்ட் தான் நம்மளுக்கு வாழை வந்து வருது. ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் ரேட்டை பார்க்கறோட ஈல்டை பார்த்தா தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பஞ்சு வந்து ஒரு ஃபார்ட்டி கேஜி இருக்குது அப்படின்னா இன்றைக்கி டென் ருபீஸ்னால் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்துடும். Pasumai cafe என்னுடைய முதல்கண் வணக்கம். நான் தேனி மாவட்டம் சீப்பாலக்கோட்டை கிராமத்துலேருந்து நட்ராஜ்குமார் பேசுகிறேன். நாங்கள் வந்து மெயினாக வந்து விவசாயம் வந்து வாழை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். வாழை, தென்னை ரெண்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வாழையில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குட்டை ரகம்னு சொல்லுவாங்க, மோரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருந்துச்சு. இப்போ அட்வான்ஸாக வந்து ஜி நைன் சொல்லி வந்திருக்கு. இதில் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அதில் மெயினாக வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து ரெண்டு வெரைட்டிஸ் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜெயஸ்ரீ, இன்னொன்று வந்து ஜெய் பிளாசம்னு சொல்லிட்டு இது ரெண்டையும் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து ஸ்பிக்கு, அதுக்கு முன்னாடி ஜெயின் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வெரைட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்ரீ பார்த்தீங்கன்னா இது ஆரம்பத்துலேருந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல க்ரோத் இருக்குது, எங்களுக்கு நல்ல ஈல்டு இருக்குது. அதனால் வந்து இந்த இதை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். இந்த banana வந்து நாங்கள் ஆரம்பத்தில் எங்கள் ஃபாதரு அவங்க முன்னாடி இருந்து நாங்கள் பரம்பரையாக வந்து இதை வந்து இந்த விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து படித்தது எல்லாமே இருந்தாலும் விவசாயத்துக்கு வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கனால இதை அப்படியே கண்டினியூவாக வந்து நான் விவசாயம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜி நைன் வெரைட்டி எடுத்துக்கிட்டேன்னா இன்றைக்கி எக்ஸ்போர்ட் லெவலில் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து இன்றைக்கி போயிட்டுருக்கு. அந்த ஜி நைன் வெரைட்டிஸ் தான் வந்து மெயினாக எங்களுக்கு இருக்கிறனால இப்போ வந்து நாங்கள் விவசாயம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜி நைனில் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாமே சுவிட்ச் அவுட் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம பழைய காலத்தில் இருந்த மாதிரி நாட்டு வெரைட்டிலாம் நம்ம இப்போ கிடையாது. ஸோ ஹைப்ரிட் அப்படி பார்க்கும்போது இந்த ஜி நைன் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஸ்டெம்பு நல்லா வேர் வளர்ச்சிக்கும், அதுக்கடுத்தது ஸ்டெம்பு நல்லா வளர்ச்சிக்கும், லீஃப் வளர்ச்சிக்கும், அதுக்கடுத்து வந்து ஷூட்டிங் ஆனவுடனே ஃப்ளவர் நல்லா வளர்ச்சிக்கும், அதுக்கடுத்து காய் வளர்ச்சிக்கும், இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நாங்கள் வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்து இதை வந்து வளர்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்குன்னா நம்ம கிட போடுறது, எருவடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே வந்து நாங்கள் ஸ்டெடியாக பண்ண முடியல. அதாவது கெமிக்கல் மட்டும் கொண்டு போக முடியல, அதே மாதிரி பயோலோன் மட்டும் கொண்டு போக முடியல. ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து விவசாயம் பண்ண வேண்டியிருக்கு. அப்படி பண்ணால் தான் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அதாவது ஈல்டு அதிகமாக வர முடியும். அந்த ஈல்டு அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்ல ரேட் கிடைக்கும். ஸோ வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதில் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் செமியாகவும் ஆர்கானிக்கு செமியாகவும் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து பயோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயும் நம்ம அசோஸ்பைரில் வந்து ஆஸ்ட்ரோகைட்ரியா, ஃபோட்டாஸ்பைட்ரியா இதில் வந்து இவங்களோட வந்து எல்லாமே கலந்து நாங்கள் வந்து கீழே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம ட்ரென்ச்சிங் கொடுக்குறோம். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு கெமிக்கல் எல்லாமே கொடுக்குறோம். என்பிகே ரேஷியோவில் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதத்தில் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். அதாவது பீரியட்லாம் ஒரே பீரியட் தான். பட் ஈல்டு விஷயம் பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா இது ஜி நைன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஐம்பது கிலோ வரைக்கும் இருக்கும், நாற்பது கிலோ வரைக்கும் இருக்கும். ஆவரேஜாக வந்து முப்பது டு நாற்பது கிலோ வரைக்கும் கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளைய வைப்பாங்க, நல்லா விளைஞ்சு வரும். ஸோ அதோட கொஞ்சம் கம்மியாக தான் ஈல்டு இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்து பழைய இதில் வந்து அது வந்து குட்டை ரகம்னு சொல்லுவாங்க, மோரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதான் பெங்களூருக்கு வந்து நல்லா மார்க்கெட்டிங் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் லெவலில் வேர்ல்டு லெவலில் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஜி நைன் தான் இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டே வந்து திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழை ஆராய்ச்சி மையம் இருக்குது. ஸோ அவங்களோட ரெக்கமெண்டேஷன் வந்து நிறைய அதில் பங்கு இருக்குது. ஸோ அவங்கள வந்து இன்றைக்கி எக்ஸ்போர்ட்டில் வந்து எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம அனுப்பணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த தரமான வாழை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களோட ஐடியாவில் தான் இந்த ஜி நைன் வந்து இப்போ நாங்கள் விவசாயம் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். சித்திரையில் வந்து பார்த்தீங்கன்னா களை மழை மழை ஜாஸ்தியாக இருக்கும், காற்று ஜாஸ்தியாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து வாழைகள் வந்து எங்களுக்கு சேதாரம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட்டு அந்த நேரம் வந்து எல்லாமே நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுனால இப்போ நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா எவ்ரி டைம் வந்து நம்ம கொடுக்கணும், எப்பயுமே நம்மகிட்ட வாழை இருக்கணும், எப்பயுமே வந்து கன்சியூமருக்கு வந்து நம்ம கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் சரி, இப்போ எஃப்யூடோ இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இயற்கை சீற்றங்கள் சிலது இருக்குது, எல்லாம் தாங்கி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் பீரியட் மட்டும்தான் நம்மளுக்கு க்ரோத் இருக்கும். ஸோ இதில் நம்ம என்ன மாதிரி நினைக்கிறோமோ அந்த அளவு க்ரோத் நம்ம எடுத்துக்கலாம். சிட்டாக்கோன்னு சொல்லிட்டு இலைப்புள்ளி நோயின்னு சொல்லி வரும் சார். அது வேர் அழுகல் வரும், வெடிவலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் நெமட்டோடில் ஜாஸ்தியாச்சுன்னா அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து மேஜராக வந்து இந்த கிராப்புக்கு வரும்.
இதை நீங்க எப்படி வந்து என்ன மாதிரி இதெல்லாம்?
ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயோவில் நம்ம கொடுக்குறனால கொஞ்சம் அதை மேனேஜ்மெண்ட் பண்ணி வரும். கொஞ்சம் கெமிக்கல்ஸ் அதில் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வரனால அதை கண்ட்ரோல் பண்ணிடுறோம் சார். இப்போ வெடிவாளன் வந்தாச்சுன்னா எங்களால் தவிர்க்க முடியாது சார். ஸோ லாஸ் தான் அது. அதை ஆரம்பத்துலேருந்து நாங்கள் கவனிக்கணும். இப்போ இலை இலைப்புள்ளி வந்துருச்சுன்னா இந்த தாரை வந்து நாங்கள் வேகமாக ஹார்வெஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ மெச்சூர் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட்லேயே நான் பண்ணியாகணும். இல்லைன்னா ரைப்பிங் ஷார்ட் ஆகிடுச்சுன்னா பழம் பழுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வேல்யூலாம் போயிடும். ஸோ அது ரெண்டும் தான் மேஜர் எங்களுக்கு, வெடிவாலையும் இலைப்புள்ளி நோய் மட்டும்தான். மேக்ஸிமம் வந்து இந்த பயோவில் போனோன்னா நாங்கள் தயிர், இந்த சூடோமோனஸ் இந்த மாதிரி ஐட்டத்தை வந்து நாங்கள் ஸ்ப்ரே பண்ணுவோம் இலைப்புள்ளிக்கு. அதுக்கடுத்து இதில் பார்த்தீங்கன்னா நேட்டிவோ பேயர் கம்பெனியில் வந்து நேட்டிவோ இந்த மாதிரி இதை வந்து நாங்கள் அடித்து அதை இப்போதைக்கு நாங்கள் ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம அடித்து அதை கண்ட்ரோல் பண்ணி தான் காப்பாற்றி கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை. இப்போ இதிலே வாழையடி வாழையாக வந்து ரெண்டாம் நடி வந்து நம்ம விடலாம். பட் நம்ம ஏரியாவில் வந்து நாங்கள் ரெண்டாம் நடி விட்றது இல்லைங்க. இதை மொத்தமாக டிஸ்போஸ் பண்ணிடுவோம், எல்லாமே அழிச்சிடுவோம். நாங்கள் அழிச்சிட்டு திருப்பி வந்து ஒரு ஒன் இயருக்கு வந்து கெடை போட்டு ஆட்டு கெடை போட்டுட்டு இதை வந்து ஒரு நைன் டு ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் வந்து நம்ம அந்த கேப்பை பார்த்து நாங்கள் உழுதுகிட்டே இருப்போம். ஒன் இயர் கிராப் வந்து இந்த இந்த கிராப் முடிஞ்சிச்சுன்னா ஒன் இயர் வந்து ஸ்பேஸ் இடம் விடுவோம். ஒன் இயர் கழிச்சு தான் நாங்கள் வந்து திருப்பி வைப்போம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நோய்க்கும் வந்து ஒவ்வொரு நோயும் வந்து பார்த்தீங்கன்னா சர்டன் பீரியட் வரைக்கும் இருக்கும். இப்போ இருக்க வண்டு, இதில் இருக்கிற சில நெமட்டோட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உழுது உழுது அதை பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அழிஞ்சிருவாங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து நம்ம ஒன் இயர் இந்த கேப் விட்றோம் பார்த்தீங்களா, வெயில் மழை எல்லாத்துலேயும் இருக்கும்போது அடுத்து வாழை போடுறதுக்கு எங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நாங்கள் வாழையடி வாழையாக போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ நிறைய நெமட்டோட்ஸ்லேருந்து இதுலேருந்து நிறைய ஃபங்கஸ்லேருந்து எல்லாமே அவங்க உள்ளே ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த கிராப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து இந்த நிலத்துல வந்து வாழை போட முடியாத சூழ்நிலை ஆகிடும். அதனால தான் நாங்கள் இத்தனை ஒரு மினிமம் ஒரு பத்து மாதம் வந்து பன்னெண்டு மாதம் வரை கேப் விட்டோம்னா ரெக்கவரி ஆகிடும். இந்த நிலம் வந்து திருப்பி மீண்டும் பழைய இதுக்கு வந்துடும். அப்படிங்கும்போது நாங்கள் இன்னொரு டைம் நாங்கள் விவசாயம் பண்ணும்போது எங்களுக்கு பாதிப்பு இருக்காது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா வாழையடி வாழையாக வந்து இந்த வாழை பண்ணலாம். பண்ணும்போது எங்களுக்கு என்ன ஒரு பெரிய மேஜர் பிரச்சனை அப்படின்னா, இந்த வாழை வந்து அடுத்த வாழை வரும்போது எங்களுக்கு இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் வாழை போட்டு நாங்கள் இப்போ வெட்டும்போது எங்களுக்கு அடுத்து வந்து எயிட்டி பர்சன்ட் தான் நம்மளுக்கு வாழை வந்து வருது. செகண்ட் கிராப் வரும்போது டுவெண்ட்டி பர்சன்ட் லாஸ் ஆகுது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேர்பிடிமானம் கம்மியாயிடுது, ஈல்டு ஃபஸ்ட்டு கிராப்போட கம்மியாயிடுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து அதிகமாக வந்துடுது. ஸோ இந்த மாதிரி மேஜராக நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கனால நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு கிராப்பில் எடுத்த அந்த ஈல்டு நம்மளால் எடுக்க முடியலை. செகண்ட் கிராப்பில் வரும்போது நம்மளை செலவுலாம் கம்மி தான். அதாவது உழவு அடிக்கிறது, ட்ரிப்பு போடுறது, மற்ற செலவுலாம் கம்மி தான். ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த டிஃப்ரெண்ட்டு தான் வருமே தவிர நம்ம வேறு லேண்டு நம்ம போட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈல்டு கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் தான் கிடைக்கும். ஸோ எயிட்டி பர்சன்ட் கிடைக்கிறத விட சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த லாஸ் இருக்குது பார்த்தீங்களா, நாற்பது பர்சன்ட் லாஸ் இருக்கு இல்லைங்களா. அதனால தான் நாங்கள் இதை வேண்டாம்னு நினைக்கிறோம். அதுவும் இல்லாமல் எங்கள் ஏரியாவில் காற்று ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு செகண்ட் கிராப் வந்து எங்களுக்கு சூட் ஆகலை. இதே கூடலூர்னா குமுலேட்டிவ் ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களுக்கு வந்து அது செட் ஆகுது. செகண்ட் கிராப்பில் தேர்ட் கிராப் வரைக்கும் எடுத்திருக்காங்க நம்ம ஃபார்மர் சைட்லேருந்து. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் முடிஞ்ச உடனே இந்த பக்கத்தில் இருக்க பக்க கண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெய்ஸ்ரீ கம்பெனி, ஜெய் பிளாசம், இந்த மாதிரி கம்பெனிக்காரங்க வந்து எங்ககிட்ட வந்து இந்த கண்டு எடுத்துக்கிடுவாங்க, தேவைக்கு அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இது இல்லாமல் வெளியே மார்க்கெட்டில் வந்து ஃபார்மர் வந்து கண்டு எடுத்துக்கிறாங்க. கண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு ஏழு ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. கம்பெனிக்காரங்கன்னா ஒரு கண்டு பத்து ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அடுத்த கிராப் வரும்போது நம்ம அந்த கம்பெனிக்காரங்கிட்ட இந்த மாதிரி செலக்ட் பண்ணி நல்ல கண்டை எடுத்திருந்தாங்கன்னா அவங்ககிட்ட வந்து நம்ம கண்டு எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு வந்து இப்போ எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து வெட்டுறாங்கன்னா அவங்க எடுப்பாங்க, ஒரு வெரைட்டிஸ் எடுப்பாங்க. லோக்கல் டொமஸ்டிக்கில் இருக்கிறவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கடுத்து வந்து அதுக்கு கீழே வரும்போது நம்ம கேரளா இந்த மாதிரி கேரளாலாம் இந்த மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. வேலூர் நம்ம பண்ணுறது இல்லைங்க. எஃப்ஓடியில் மூலியமாக அவங்க எடுக்கும்போது அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தண்டு எடுத்துக்கிறாங்க, வாழை தண்டு எடுத்துக்கிறாங்க. அதேமாதிரி லீஃப் வேணும்னா லீஃப் எடுத்துக்கிறாங்க, பக்க கண்ணுலேருந்து லீஃப் எடுத்துக்கிறாங்க, அவங்க எங்கிட்ட இருந்து எடுத்துக்கிறாங்க.
ஓகே, இப்போ நீங்கள் லீஃபு பூ இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் பண்ணுறது இல்லை?
நம்ம கொடுக்குறது இல்லைங்க. நம்ம எஃப்ஓடிக்கு வந்து அந்த ஸ்மால் ஃபார்மல் இதில் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரேட் போட்டு அவங்க எடுத்து இது பண்ணிக்கிறாங்க.
ஓகே, இப்போ பக்கத்தில் ஒரு வெரைட்டி வச்சுருக்கீங்க, அந்த வெரைட்டி என்ன, அது எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க?
ம் அது பக்கத்தில் இருக்கிறது வந்து ஜெய் பிளாசம். இதுக்கடுத்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு அங்கே போட்டிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்குது. ஈல்டு வைஸாக எல்லாமே நல்லா இருக்குது.
ஓகே, இதே ப்ராசஸ் தான் அதுக்கும் பண்ணுறீங்க.
ஆமாங்க, எல்லாமே ஒரே மாதிரி ப்ராசஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் வந்து சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் இருக்குங்க. டென் ருபீஸ்க்கு வருது, நைன் ருபீஸ்க்கு வருது, செவன் ருபீஸ்க்கு இந்த மாதிரி கீழே இறங்குது. மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே twenty, twenty two, twenty five, thirty வரைக்கும் வரைக்கும் மார்க்கெட் போகுதுங்க. ஸோ நம்ம ஆவரேஜாக இருக்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி கிராப் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் ரேட்டை பார்க்குறோட ஈல்டை பார்த்தா தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பஞ்சு வந்து ஒரு ஃபார்ட்டி கேஜி இருக்குது அப்படின்னா இன்றைக்கி டென் ருபீஸ்னால் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்துடும். அட்லீஸ்ட் நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம செலவுனா அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடுது. இதே இது வந்து ஒரு ரேட்டு வந்து ஃபிஃப்டீனோ டுவெண்ட்டியோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி வரும்போது எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நமக்கு வந்துடுது. ஸோ ஆவரேஜாக பார்க்கணுன்றக்காண்டியே நாங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸு நாங்கள் போட்டுக்கிட்டு வரோம்.
ஓகே
அந்த ரேட்டு வந்து ஃப்ளெக்சிபிள் இருந்தாலும் நம்மளுக்கு ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டீன் வரைக்கும் கிடைச்சா போதும் அப்படின்ட்டு நாங்கள் மெயினாக வந்து ஈல்டு தான் நாங்கள் பூஸ்டப் பண்ணுறோம். ஏன்னா ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் கேஜி எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க ஒரு பஞ்சுக்கு. அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம செஞ்ச செலவை வந்து கொஞ்சம் ஈக்குவல் பண்ணிடும். அதுக்காண்டி தான். ஸோ ஈல்டுக்காண்டி அதான் சொன்னோம் இல்லைங்களா, ஆரம்பத்துலேருந்து கெடை போடணும், ஒன் இயர் கேப் வைக்கிறோம், மாட்டு எரு வந்து அடிக்கிறோம், அதுக்கடுத்து வந்து லேண்டை ஆற போட்டுட்டு மல்ச்சிங் வந்து நிறைய பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நவதானியம் வந்து விதைச்சி விட்டுட்டு மழை காலத்தில் திருப்பி உழுகுறோம். இப்படி இந்த ரீசைக்கிள் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் நடந்துகிட்டே இருக்கும். நல்லா வெயிலில் வந்து உழுது போடுறோம், இந்த மாதிரி எல்லாமே வேலை பார்க்குறோம். இந்த கேப் கிடைக்கிது இல்லைங்களா, அந்த கேப் கிடைக்கும் போது மண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தன்மை வந்து நல்லா மாறி ரெக்கவரி ஆகிடும். அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே வந்து அந்த கிராப்புக்கு வந்து சூட்டாக அந்த மண்ணு வந்து ஏற்ற மண்ணாக வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம வச்சு அது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து எங்களுக்கு ஈல்டு நல்லாயிருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து வாழை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வழியிலையும் வந்து உங்களுக்கு குறையாதுங்க. ஸோ வருமானம் வந்து ஜாஸ்தி இருக்க தான் செய்யும் வாழையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரு பத்து ரூபா விற்றா கூட நம்ம செலவு பண்ணது இரநூறுவா செலவு பண்ணோட மேஜராக பண்ணால் கூட ஈல்டு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கேஜி ஒரு பஞ்சு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பத்து ரூபானாலும் முந்நூற்றம்பது ரூபா வந்துடுது. நம்ம செலவு பண்ணது இரநூறுவானாலும் நம்மளுக்கு நூற்றம்பது ரூபா ப்ராஃபிட்டில் இருக்குது. எந்த ஒரு கிராப்பும் எந்த ஒரு ஃப்ரூட்டும் கிடைக்காத ஒரு ப்ராஃபிட்டு வந்து இந்த வாழையில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஏக்கருக்கு வந்து ஒரு ஒன்றரை லட்சம் டு ரெண்டரை லட்சம் ரூபா மினிமம் ரிட்டர்ன் நம்ம கேரண்டியாக கிடைக்கும்.
ஓகே. ஒருத்தவங்க இப்போ இந்த லேண்டுன்னு கிடையாது, ஒருத்தவங்க வாழைக்குள்ளார வராங்க அப்படின்னா அவங்க இதெல்லாம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு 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 உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நீங்கள்.
சார் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாழையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்கணும், மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த் கேப்னாச்சும் இருக்கணும். அதுக்கடுத்து வந்து நவதானியம் விதைச்சி அதை வந்து நிலத்தை வந்து ரெக்கவரி பண்ணி ஆகணும், கெடை போடணும், எரு அடிக்கணும். இது வந்து நேச்சரை வந்து மண்ணுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இது வந்து நம்ம கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து நம்ம வாழை நட்ட பிறகு வாழைக்கு நம்ம கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படிங்கும்போது அவங்க எடுத்துக்கிடுவாங்க. சப்போர்ட்டிவாக வந்து இந்த கார்பன் நிறையா இருக்கணும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் நிறையா கொடுக்கணும். அதே மாதிரி வந்து ஜீவாமிர்தம் நிறையா கொடுக்கணும். இவங்களெல்லாம் நிறைய நம்ம பார்ட்டில் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா குரோத்தில் வந்துடும்.
சார், வாழையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு இடைவெளி இருக்கணும். ஆறுக்கு ஆறு இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கு வந்து சரியான இடைவெளியில் வந்து நம்ம பயிர் செய்யலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் நல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், சன்லைட் நல்லா வந்து போகும். அதனால் வந்து இந்த கிராப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு நல்லா இருக்கும். அதேமாதிரி வந்து நம்ம களை வெட்டுறது, நம்ம ஸ்பேஸ் இருந்தால் நம்ம நல்லாயிருக்கும். இது வந்து அஞ்சுக்கு அஞ்சுலாம் வைப்பாங்க, பட் நம்ம ஆறுக்கு ஆறு வைக்கிறது க்ரோத் நல்லா இருக்கும். ஸோ அதனால் வந்து ஆறுக்கு ஆறு இடைவெளி வைக்கிறது நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைடில் வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழை ஆராய்ச்சி நிலையத்துல வந்து நிறைய எங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. இந்த மாதிரி வந்து டி டிசிஷன்ஸ் வந்துச்சுன்னா அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்க்கும் சம்டைம்ஸ் வந்து வராங்க. எஃபிஓல இருந்து எங்களுக்கு இந்த வாழையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது, இதை வந்து வேல்யூ அடிஷன் ப்ராடக்டை வந்து விலை கம்மியாக இருக்கும்போது மார்க்கெட்டுக்கு வந்து ட்ரை ஃப்ரூட் ஆக்கி கொடுக்குறதுக்கும், அதேமாதிரி பவுட்ரு பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு வேல்யூ வந்து இன்னும் கூடும். நாங்கள் நிறைய கிராப் போடுறதுக்கு எங்களுக்கு பயம் இல்லாமல் பண்ணலாம். ஸோ வந்து அந்த மாதிரி வரும்போது மார்க்கெட்டிங் ஸ்ட்ரக்டர் ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் விரிவாக வந்து அவங்க பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த வாழைத்தண்டு இருக்குது, இதில் வந்து எடுத்து அவங்க நிறைய இன்றைக்கி வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட் நிறையா செய்கிறாங்க. இன்றைக்கி ஈவன் துணி கூட எடுக்கிறாங்க, சேலை, வேஷ்டி, சட்டை, இந்த மாதிரி கர்ச்சீப்பு, இந்த மாதிரி நிறைய எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து வீட்டுக்கு மேட்டு அது நிறைய எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து திங்ஸ் வைக்கிற மாதிரியும் ஒரு பேகு இந்த மாதிரிலாம் அவங்க ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி நல்லா வே வெரி நல்லா நிறைய வெரைட்டிஸ் வந்து அவங்க எடுத்து பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட்டு மெயினாக வந்து இந்த எங்களுக்கு ரைப்பிங் ஆகும்போது அந்த ரைப்பிங் டயத்தில் வந்து banana வை எடுத்தாங்கன்னா எங்களுக்கு வந்து லாஸ்ட்லேருந்து நாங்கள் தப்பிச்சிருவோம். ஏன்னா அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூ ஐம்பது ரூபாய்க்கு கூட போகாது, நூறுரூவாய்க்கு கூட போகாது, இவ்வளோ தார வளர்த்துட்டு. ஸோ அதனால வந்து அந்த டயத்தில் வந்து கவர்மெண்ட் எடுத்து இது ஜாமோ இல்லை வேறு எதுக்குன்னோ ஒன்று யூஸ் பண்ணுறதோ இல்லை இவங்க எடுத்து வேல்யூ அடிஷன் ப்ராடக்டில் எதனா ஆட் பண்ணி அவங்க அந்த மாதிரி பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதேமாதிரி மார்க்கெட் வந்து எந்த நேரத்தில் டவுன் ஆகுதுன்னு சொல்ல முடியலைங்க. அந்த மார்க்கெட் டவுன் ஆகும்போது எஃபிஓ மூலியமாக நிறைய ஆர்கனைசேஷன் இருக்குது, அவங்க மூலியமாக வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரேட் மினிமம் ப்ரைஸ் கொடுத்து எடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு மினிமம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் இந்த செஞ்ச செலவுலேருந்து நாங்கள் மீட் அவுட் பண்ணிடலாம். இல்லைன்னா எங்களுக்கு பெரிய லாஸ் ஆகும். ஸோ அதை மட்டும் கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்தாங்க நல்லாயிருக்கும்.
ரெண்டாவது பட்சம் எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடையாது. இன்சூரன்ஸ் போட்டோம் அப்படின்னா இந்த ஒரு ஏரியாவுக்கு என்ன காத்தடிச்சிச்சுன்னா அதுக்கு வந்து தான் கிளைம் சொல்லுவாங்க. இது வரைக்கும் வாழைக்கு வந்து எங்களுக்கு இன்சூரன்ஸோ மற்ற இதுலேயோ வந்து இது கிளைம் கொடுத்ததில்ல. இல்லை கவர்மெண்ட் வந்து நிவாரண நிதின்னு சொல்லிட்டு வாழை சேதமாயிடுச்சுன்னு சொல்லி இது வரைக்கும் எங்களுக்கு யாருக்குமே கொடுக்கல, யாரும் இது வரைக்கும் வாங்கவும் இல்லை. ஸோ இதை வந்து மேஜராக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு கிராப்புக்கு எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் சைடில் ஒரு இன்சூரன்ஸ் மினிமம் போட சொல்லிட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட்டு வந்து பண்ணிட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் எங்களுக்கு எதனாச்சும் ஒன்று கிராப்பில் வந்து இதாகிடுச்சுன்னா எங்களுக்கு வந்து அவங்க வந்து ரெக்கவரி பண்ணிவிட்டு நிவாரணமாக கொடுக்கறதுக்கு ஒரு வழி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம pasumaicafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.